இன்னைக்கு நம்மள நிறைய பேருக்கு நம்மள்ட்ட இருக்கக்கூடிய தங்கத்திற்கு எவ்வளவு ஜக்காத் கொடுக்கணும், எப்படி கணக்கிட்டு கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியல, சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அவங்களுக்காக உள்ள பதிவு தான் இது. நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு பொருளுக்கு ஒரு வருடம் கடக்கும் வரை அப்பொருளுக்கு ஜக்காத் இல்லைன்னு நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதாவது நம்ம கையில நகையாகவோ அல்லது தங்க நாணயமாகவோ ஒரு வருடம் முழுவதும் ஜகாத்துடைய அளவான பத்தரை பவுன் அல்லது எண்பத்தி நாலு கிராம அடைஞ்சிருச்சுன்னா, அதாவது நம்ம கையில ஒரு வருடம் முழுவதும் அந்த பவுன் இருந்துருச்சுன்னா நமக்கு ஜகாத் கடமையாகிவிடும். இப்போ எப்படி நம்மள்ட்ட உள்ள நகைக்கு ஜக்காத்தோட தொகையை கணக்கிட்டு கொடுக்கறதுன்னு வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு உள்ள நகையோட மதிப்பை வச்சு இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராமோட மதிப்பு எட்டாயிரத்தி இருநூத்தி முப்பது ரூபா. நம்ம கையில இப்போ எண்பத்தி நாலு கிராம் இருக்குன்னா, அதாவது எண்பத்தி நாலு கிராம் இன்ட்டு எட்டாயிரத்தி இருநூத்தி முப்பது ரூபாவை நீங்க மல்டிப்ளை பண்ணீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபா கிடைக்கும். இதுதான் பத்தரை பவுனுக்கு உள்ள இன்னைக்கு உள்ள மொத்த மதிப்பு. இந்த தொகையிலிருந்து தான் நம்ம ஜக்காத்தை எடுக்கணும். எவ்வளவு எடுக்கணும்னா டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம எடுக்கணும். அதாவது ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய் into two point five percentage நீங்க மல்டிப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கக்கூடிய தொகை தான் நம்ம ஜக்காத்துடைய தொகை. அதாவது எவ்வளவு கிடைச்சிருக்குன்னா பதினேழாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி மூணு ரூபா நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இதுதான் நம்ம ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய நம்ம தொகை. இதே உங்க கையில பத்தரை பவுனுக்கு மேல இருந்துச்சுன்னா அந்த கிராமுக்கு உள்ள தொகையை கணக்கிட்டு நீங்க ஜக்காத்தை கொடுக்கணும்.